ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைய பதிவில் நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, ஜன விஷயம் உண்டாக, மக்கள் விஷயம் உண்டாகிறதுக்கு எப்படி பயன்படுத்தி என்ன பண்ணலாம், எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த சக்கரத்தை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி தகடுலேயோ அல்லது காப்பர் தகடுலேயோ வந்து ஐங்காயம் பூசி சாப நிவர்த்தி செய்து இந்த எந்திரத்தை முழுமையாக முழு மனதோடு இதை நீங்கள் எழுதி அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வந்து நீங்கள் உரு கொடுத்து அதை பயன்படுத்தி உங்கள் தொழில்துறையில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் பயன்படுத்தினாலும் சரி, மக்கள் கூட்டம் அதிகரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வசிய சக்கரம் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? சுலபம் பார்த்திங்கன்னா மற்ற இந்த மாந்திரீக தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் ஜோதிட சம்மந்தப்பட்டவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகரிப்பதற்கு இது ரொம்ப மிக பயனுள்ளதாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தொழில் செய்கிறோம்னா அந்த தொழிலுக்கு வந்து மக்கள் கூட மக்கள் வர வேண்டும் என்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த வசிய சக்கரம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த வசிய அஞ்சனமும் அந்த வசிய தாயத்தும் பயம் வசிய தாயத்தும் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? எங்கு சென்றாலும் எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு தடையின்றி வெற்றியாகும். அஞ்சனத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா தினந்தோறும் நீங்கள் உபயோகித்து வந்தீர்கள் என்றால் அந்த அஞ்சனமானது ஒரு வசீகரத்தை உண்டுபடுத்தும். உங்களுக்கு உங்களுக்கு ஒரு தினந்தோறும் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங்கை கொடுக்கும். சரிங்களா? மிகவும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இது உங்களுக்கு. சரிங்களா? எந்த துறையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மக்கள் வசியப்படுத்துவதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த மூன்று பொருளையும் பயன்படுத்தினீங்கன்னா உங்களை அடித்து கொள்வதற்கு வேறு யாராலும் முடியாது. சரிங்களா? உங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் சரி, மற்ற வேலைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு மென்மேலும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த வசிய சக்கரமானது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து என்ன மந்திரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது விருப்பமுள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு வசிய மந்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம சொல்லக்கூடிய முறையில் வந்து எப்படி செய்ய வேண்டும் என்று தெளிவாக கூறுகிறோம். அதன்படி நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு முழுமையாக அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? விருப்பமுள்ளவர்கள் மட்டும் அது வந்து நம்மிடம் பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? வசிய அஞ்சனம் நம்மகிட்ட வந்து வசிய அஞ்சனம், வசிய மருந்து, வசிய தாயத்து, வசிய எந்திரங்கள், தொழில் வியாபாரம், கணவன் மனைவி விஷயம் அனைத்திற்குமே நம்மிடம் செய்து கொடுக்கப்படும். விருப்பமுள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு இதை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற மென்மேலும் நல்ல தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.